கீழ்ப்படிய வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவர் தேவை. இதுவரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ரட்சிக்கப்பட்டால் மட்டும் போதும். எப்படி ரட்சிக்கப்பட்டால் மட்டும் போதும் மேலே போயிடலான்னு. ஆனா ரட்சிக்கப்பட்டதான அந்த ரட்சிப்பை உங்களால காப்பாற்ற முடியல, கீழே விழுந்து விழுந்து போறீங்க. காரணம் என்ன? தேவ ஆவியானுடைய அபிஷேகம் இல்லை. ஏன்னா அந்த பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லும்போது அது கீழ்ப்படிதலின் ஆவி. பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லும்போது தாழ்மையின் ஆவி. பரிசுத்த ஆவியானவர் தான் ஒரு மனுஷனை கீழ்ப்படிய வைக்க முடியும். ஏன்னா மாம்சத்தின் குணம் வேற, மாம்சத்தின் பலன் வேற, மாம்சத்தின் சக்தி வேற. அது எதிர்க்கக்கூடியது, ஏன்னு கேள்வி கேட்கக்கூடியது. அதை அடக்கி அதை கீழ்ப்படிய வைக்க வேண்டுமே ஆனால் பரிசுத்த ஆவியானவர் தேவை. வேதம் தெளிவா சொல்லுது, ஆண்டவராய் JESUS CHRIST அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று. அவர் தேவ ஆவினாலே அபிஷேகம் பண்ணப்பட்டவர். சிறு வயதிலே பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த அபிஷேகம் என்ன நமக்கு தேவை. ஏன் நம்மளால கீழ்ப்படிய முடியல? அந்த கீழ்ப்படியக்கூடியதான பலன் இல்லை. கீழ்ப்படியாமை காண்பித்து முறுமுறுத்து இல்லை பழிக்கு பழி செய்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு பிறகு என்ன சொல்றோம்? ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன். காரணம் என்ன? கீழ்ப்படியக்கூடியதான அந்த பலன் இல்லை. யோவான் சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம் வாசிங்க.
நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாள தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? என்றென்றும் உங்களோட கூட இருக்கு, கூட இருக்கிற பிரகாரமாக ஒரு தேற்றர வாழரை. பரிசுத்த ஆவியானவர் என்பது ஒரு பொருள் கிடையாது, அது ஒரு நபர், அது ஒரு மனுஷன் இல்லை, அது தேவன். அப்ப அவர் தேவனாக இருக்கிறதுனால அவரால் எல்லாமே கூடும். தேற்றரவாளராக இருக்கிறார். முடியாத காரியத்தை நமக்குள்ள இருந்து செய்யக்கூடியவராக இருக்கிறார். அதாவது வெள்ளம் போல, அதாவது சாத்தான் வெள்ளம் போல வந்தாலும் தேவ ஆவியானவர் கொடியேற்றுவார் என்று. அப்ப தேவ ஆவியானவர் பலத்தினால அவனை ஜெயிக்க முடியும். இப்ப என்ன, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இல்ல, கீழ்ப்படிய முடியல, வீழ்ச்சியுடையவர்களா இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் என்கிறது ஒரு பொருள் அல்ல, அது ஒரு நபர். அவர் தேவன், அவர் நமக்குள்ள இருப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அவரை உடையவர்களாக மாறுவதற்காக நீங்க என்ன செய்யணும்? காத்திருந்து ஜெபம் பண்ணணும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினொன்னாவது அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களை வாசிங்க.
ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும் பலனையும் அருளும்.
ம் பாருங்கள், ஞானத்தையும் உணர்வையும் தரும். ஏன் கீழ்ப்படிய முடியல தெரியுமா? அநேகருக்கு உணர்வே கிடையாது. ஏய், உனக்கு நன்மைக்கு சொல்றாங்க, உன் குடும்ப நன்மைக்கு சொல்றாங்க, உன் வாழ்க்கைக்கு நன்மைக்கு சொல்றாங்கன்னா அதை உணர தெரியாது. ஏதோ கோபத்துல சொல்றாங்க, ஏதோ என்ன வேண்டா வெறுப்புல சொல்றாங்க, என்ன பிடிக்காதனால சொல்றாங்க, அவ்வளவுதான். ஏன்? இது சாத்தானுடைய ஆலோசனை உள்ள கிடக்கு.
பரிசுத்த ஆவியானவர் சொல்லுவாரு, ஏ உன் நன்மைக்கு சொல்றாங்க கீழ்ப்படின்னு சொல்றோம். ம்
ஆலோசனையும் பெலனையும் அருளும் ஆவியும்,
பெலன், பரிசுத்தமாக ஜீவிக்கக்கூடிய பெலன் சுய பலத்தால முடியாது. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, ஒவ்வொரு நாளும் கீழே விழுந்து எழும்பி ஓட்ட அடைக்கக்கூடிய வாழ்க்கை இல்லை. அப்ப ஏன் கிறிஸ்தவ வாழ்க்கையில கீழே விழுகிறோம்? யதார்த்தமாக தேவ ஆவியான பலன் இல்லை, கீழ்ப்படியக்கூடிய பலன் இல்லை. இங்க பலனை அருளும் ஆவியானவர். ம்
அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார்.
ம் ம்
கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாயிருக்கும்.
போதும். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? பரிசுத்த ஆவியான ஒரு தன்மை என்ன? தேவனுக்கு பயப்படக்கூடியதான தன்மை. அப்ப தேவனுக்கு பயப்படக்கூடிய மனுஷன் மனுஷி, தேவ ஆவிய உடையதான மனுஷன் மனுஷிக்குள்ள என்ன இருக்கும்? கீழ்ப்படிதலின் ஆவி அதிகமா இருக்கும். ஏன் அவங்க தேவனுக்கு பயப்படுவாங்க? இது தேவன் கொடுத்த கற்பனைகள் தானே, தேவ ஊழியக்காரர் மூலம் சுவிசேஷத்தின் மூலம் நமக்கு கொடுக்கப்பட்ட புத்திமதி தானே என்று சொல்லி தேவனுக்கு பயந்து பரிசுத்த ஆவியின் பலத்தினால கீழ்ப்படிந்து தங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி கொண்டவர்களாக இருப்பாங்க. அப்ப பரிசுத்த ஆவியான எவ்வளவு முக்கியமா இருக்குன்னு பாருங்க.